அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
பருவமடைந்த பெண் முக்காடு இல்லாமல் தொழும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லிட்டு ஹதீஸ் இருக்குது. இதுல ரெண்டு சந்தேகங்கள் இருக்குது. ஒண்ணு, பருவமடையாத பெண் பிள்ளைகள், அதாவது ஒரு பத்து பதினோரு வயசுள்ள குழந்தைகள் வந்து முக்காடு இல்லாம தொழலாமா? கடமையான தொழுகைகளை, அதாவது தொழுகை முறை எல்லா துவாக்களும் சரியா தெரிஞ்ச பிள்ளைங்க, பத்து பதினோரு வயசுள்ள பிள்ளைங்க கடமையான தொழுகை அப்படி தொ- முக்காடு இல்லாம தொழும்போது அது ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொன்னு, பருவம் அடைந்த பெண்களே தங்களுடைய வீடுகள்ல அந்நிய ஆண்கள் பார்க்காத இடத்துல தொழும்போது முக்காடு அணிஞ்சி ஆஹ், கையோ காலோ அதிகபட்சமா தெரியக்கூடிய அளவுல முக்காடு அணிஞ்சி தொழுதா அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படிங்கிறது கேள்வி.
சரிங்க, நல்லது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். அதாவது அவர்களுடைய கேள்வி பெண்களுக்கான தொழுகையின் சட்டங்கள் அது குறித்து கேட்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அதாவது லா துக்பலு ஸலாத்துல் ஹாயிதி இல்லா பி ஹிமாரின், ஒரு பருவ வயதை அடைந்த பெண்ணுடைய தொழுகை ஹிமார் இல்லாமல், முக்காடு இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ அவங்க கேட்ட கேள்வி இதிலிருந்து தான் பிறக்கிறது. அதாவது ஒரு சிறு பிள்ளைகள் இருக்கிறது, சிறு பிள்ளைகளை அவ பொறுத்தவரை அவங்க தலையில முக்காடு அணியாம தொழுகிறார்கள். மற்றெல்லாம் சரியா இருக்கு, ருக்கு சுஜூது அல்ஹம் சுரா இதெல்லாம் சரியா இருக்கிறது. அவர்கள் தொழுதால் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று கேட்டால் இந்த ஹதீஸ் தான் அதுக்கு பதில். அல்லாஹுடைய தூதர் சொன்னது பெரிய பெண்களுக்கு தான் அந்த சட்டத்தை சொல்கிறார்களே ஒழிய சிறு வயது சிறிய பெண்களுக்கு அந்த சட்டத்தை அவர்கள் சொல்லவில்லை என்பதை புரிஞ்சுக்குங்க. அதனால் அவர்கள் தொழுதால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று கேட்டால் தாராளமாக ஏற்றுக்கொள்ளப்படும், அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட சிறு பிள்ளைகளுக்கு சிறு வயதுல சொல்லிக் கொடுப்பது பெரிய வயதில் என்ன செய்யும், நல்லதாக இருக்கும் என்கிற அடிப்படையில நாம் வந்து அவர்களுக்கு சிறு வயதா இருக்கும்போதே முக்காடை அணிவித்து தொழச் சொல்வது சிறந்ததுதான். எல்லாரும் அப்படித்தான் செய்யறோம். யாரும் வந்து சும்மா பாட்டிலாம் என்ன செய்யல, தொழுகைக்கு நிறுத்துவதில்லை. தொழுகைக்கு மாத்திரமல்ல, வெளியில செல்லும் போதே சின்ன குழந்தைங்களுக்கு என்ன தான் செய்யறோம், மக்கானா மஃப்தா போட்டு தான் அழைத்து கொண்டு செல்கிறோம். அதனால அது நமக்கு வந்து பாரதூரமான காரியம் கிடையாது. அப்படி செய்வது மார்க்க அடிப்படையில சிறந்தது தான் ஒண்ணு. ரெண்டாவது அவங்க என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா, ரெண்டாவது என்ன கேட்டீங்க, ஆ தொ வீட்டுக்குள்ள தொழும்போது, இப்ப வீட்டிற்குள்ளாக தொழும் பொழுது அந்நிய ஆண்கள் யாரும் இல்லை, பெண் மட்டும்தான் தொழுகிறாங்க, முக்காடை அணிஞ்சிட்டாங்க, சரி. ஆனா மற்ற பகுதிகளை அவர்கள் மறைக்காமல், இப்ப எப்படி புர்கா போடும்போது முன்கை தவிர மற்ற பகுதிகள் எல்லாத்தையும் மறைக்கிறோம், இது மாதிரி இல்லாம தொழலாமா என்பது அவங்களுடைய கேள்வி. இதுக்கு பொறுத்தவரை ஹதீஸ்கள்ல நமக்கு பதில்களை பார்க்க முடிகிறது. என்னவென்று சொன்னால், பெண்களை பொறுத்தவரை தொழுகையில் நிற்கும் பொழுது ஒரு அந்நிய ஆணுக்கு முன்பாக நாம எப்படி நின்று தொழுகிறோமோ அது போல நின்று தொழுவதுதான் மார்க்கத்துல சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்ப உதாரணத்துக்கு வந்து முக்காடு, இது அவசியம். சரி, அதை கடந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சாதாரண உடை, உடைக்கு மேல் முக்காடு போடுகிறோம். நம்ம இந்த கையை மறைச்சி தொழுகிறது இருக்கு பாருங்களேன். கையை மறைக்கிறத பொறுத்தவரை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறணும், முக்காடு நமக்கு அவசியம். அது போல நம்முடைய ஆடைகள் வந்து சற்று பரவலாக இருந்து கொள்ள வேண்டும். இது மார்க்கத்தில் உள்ள சட்டம். ஆடைன்னு சொன்னா ட்ரெஸ் நீங்க எவ்வளவு தூரம் போடணும் அப்படிங்கிறத மட்டும் நமக்கு என்ன செய்யப்படாது, அதுல இருந்து எடுக்கப்படாது. நம்ம முக்காடு போடுறீங்க இல்லையா, அதுவே லென்த்தியாக இருந்தால் போதுமானதுதான். ஆக மொத்தம் நமக்கு என்ன செய்யணும், பரவலாக மறைத்து கொள்ள வேண்டும். இப்ப இன்னைக்கு பெரும்பாலும் வந்து இந்த ஹிமார் எல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கனாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லென்த்தி ஷால் இருக்கு பாருங்களேன், ஷால்ல அது வந்து உங்களுடைய முட்டுக்கால் வரை என்ன செஞ்சிடும், வந்துடும். அந்த ஒரு இதை வச்சு டோட்டலி கவர் பண்ணிடலாம். அவ்வளோ தூரத்துக்கு இருக்கும் பொழுது நம்முடைய மேல் சட்டையின் மீதாக அகலமான நீளமான அந்த ஷால்களை அணிந்து கொள்ளும் பொழுது நீங்க முழுமையாக மறைத்து கொண்ட ஒரு பாத்தியதைக்குள் வந்து விடுகிறீர்கள். இப்படி வந்து விட்டால் அது போதுமானது. அது இல்லாம என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த அரபு நாட்டில் போடுறாங்க பாருங்க, அரேபியன் லேடிஸ்லாம் போடுவாங்கல்ல, தலைக்கு மட்டும், இங்கு மட்டும் அவங்க ஸ்காப் மாதிரி போட்டுட்டு கீழெல்லாம் அவங்க சாதாரண உடையோடு தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. கேட்டால் அவங்கள்ட்ட உள்ள தப்பான புரிதலை அவங்க வெளிப்படுத்துறாங்க. இல்லை நாங்கள் தான் தலையை மறைச்சிட்டோம்ல, அவங்க அப்படி சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? கல்ஃபுக்கு போனவங்களுக்கு தெரியும், நீங்கள் உம்ராவுக்கு போயிட்டு வந்தாலே தெரியும் தான் டோட்டலாக என்ன செய்யும், அது வந்து அப்படித்தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம என்ன செய்ய முடியாது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் அணியக்கூடிய அந்த ஹிஜாபினுடைய அந்த சட்டங்கள் என்பது பரவலாக என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்பதை நாம் வந்து சொல்லிக்கிறோம். மறைக்க வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. ஆனால் தொழுகையில நமக்கு மார்க்கம் வந்து ஒரு ஒழுங்குகளை சொல்கிறது அல்லவா? ஒழுங்குகளை சொல்லும் போது நாம் அந்த போட்டிருக்கக்கூடிய அந்த புர்கா ஷால் இருக்கு, அதான் நான் சொல்றேன், நீங்க கம்ப்ளீட்டா மறைக்க வேண்டும் என்கிற அவசியம் கூட கிடையாது. நாம வந்து நம்முடைய ஷால் இருக்குல்ல, கொஞ்சம் லென்த்தியா போட்டு நிக்கிறதா நல்லது. இது ஆண்களுக்கு நீங்க பார்க்கலாம். ஆண்களுடைய சட்டத்தை எடுத்துக்கிட்டா அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், ஆண்கள் எப்படி தொழக்கூடாது என்று சொன்னால், லைசா அலா ஆத்தி கைஹி ஷையுன், இரண்டு தோல் புஜம் இருக்கு பாருங்களேன், இதுல எதுவுமே போடாமல் தொழ வேண்டாம் அப்படி நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இரண்டு தோல் புஜங்களை மறைத்து கொள்ள வேண்டும். இப்ப யாராவது தோல் புஜத்தை மட்டும் ஒரு துண்டு மாதிரி போட்டு சுத்திக்கிட்டு நின்று தொழுகிறோமா சொல்லுங்க? வீட்டில் தொழுதாலும் கூட ஒரு ஷர்ட் மாதிரி அணிஞ்சு ஒரு லென்த்தியா தான் என்ன செய்யறோம், வச்சுக்கிறோம். ஏன் வைத்துக் கொள்கிறோம் என்று சொன்னால், புத்தகத்தில் சொல்வது சட்டம் சொல்லுகிறோம், உங்கள்கிட்ட நான் கூடுதலா சொல்றேன். இப்போ அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அன் தஅபுதல்லா, நீங்க அல்லாஹுவை வணங்கணும். எப்படி வணங்கணும் தெரியுமா? கண்ணக்க தராஹு, அல்லாஹுவை பார்ப்பது போல நினைத்து வணங்க வேண்டும். ஃபைல்லம் தக்குன் தரா, அல்லாஹ்வும் நீங்க பார்க்கலையா, கண்ணஹு எராக்க, அல்லாஹ் உங்களை பார்க்கிறான்னு நினைச்சு தொழுங்க. இப்ப அல்லாஹ் முன்னாடி நிற்கும் போது மார்க்கம் சொல்லுகிறது, ஹுது ஜீனத்தக்கும், இந்த குள்ளி மஸ்ஜித், நீங்க பள்ளிவாசலுக்கு வரும்போது அலங்காரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள்.
அலங்காரங்களை எடுத்துக்கொள்ளுங்கன்னா என்ன அர்த்தம்? மேக்கப் போட்டுட்டு வந்து நின்னுங்கன்னு அர்த்தம். நீங்க நல்ல லென்த்தியா, அதாவது ஒரு கண்ணியமான தோற்றம். இப்ப நமக்கு வந்து ஷால் மட்டும் போதுமானது தான். ஆனாலும் கூட தனித்து தொழுதாலும் கூட அல்லாஹ் முன்னால் நிற்கும் போது நம்ம என்ன செய்யணும்? சற்று கண்ணியமாக நம்முடைய மரியாதையை அதிகப்படுத்துகிற வகையில ஒரு பெரிய மனிதர் முன்னாடி எப்படி நிற்போம்? ஒரு முதலமைச்சர் முன்னாடியே பயங்கரமான ஒரு அடக்க ஒடுக்கத்தோடு நிற்கும் பொழுது அல்லாஹ் முன்னாடி நிற்கும் போது அது சிறந்தது. அந்த அடிப்படையில் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். சட்டம் அதுதான். அதான் நம்ம சொல்றோம், லென்த்தியா நீங்க மறைக்கணும் என்பது அவசியம் கிடையாது தனிப்பட்டு தொழும் பொழுது. ஆனால் சற்று கூடுதலாக உடையை வைத்துக் கொள்வது சிறந்தது. காரணம், நீங்க அலங்காரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வை பார்ப்பது போல நின்று வணங்கணும் என்று தூதர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில சற்று பரவலான ஆடைகளை எடுத்துக்கொள்வது மார்க்க அடிப்படையில் உகந்தது. நீங்கள் தலைமுக்காடு மட்டும் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அது குற்றம் கிடையாது. ரெண்டையும் சேர்த்து என்ன செய்யுங்க, நீங்க வந்து விளங்கிக்கோங்க. சரிங்களா? சரி.